முருகா என் அன்பு பிள்ளையை வெகு நேரமாக பரிசோடு காத்து கொண்டு இருக்கின்றேன் என்னுடைய முதல் பரிசு உனக்கு தான் பிள்ளையே சந்தோஷமாக ஏற்றுக்கொள் உறவுகளால் நீ நிராகரிக்கப்பட்டால் என்ன அர்த்தம் தெரியுமா இந்த முருகன் மடியில் நீ வந்து அமர்வதற்காகத்தான் அவர்கள் நிராகரிப்பை தந்தார்கள் என்பதை நீ புரிந்து கொள் அவர்கள் தந்த நிராகரிப்பும் அவர்கள் உன்னை உயரத்தில் வைத்து அழகு பார்ப்பேன் என்று அவர்களுக்கு தெரியாத பிள்ளையே உன் வாழ்க்கை மேம்பட இந்த அப்பா முருகன் உனக்கு உறுதுணையாக எப்போ

நீ செய்து கொண்டிருக்கும் இங்கு அனைவரும் செய்து கொண்டு இருக்கின்றார்கள் இந்த உலகம் வேகமாக இருக்கின்றது இதை செய்தால் எனக்கு வெற்றி கிடைக்குமா என்று ஆயிரம் முறை யோசிக்கும் முன்பு பலர் அதை செய்து வெற்றி பெறுகின்றார்கள் நீ நிறைய யோசித்து குழம்புவதை விட செயரில் இறங்குவது நல்லது நீ இன்று வாய்ப்பு இறந்து இருக்கலாம் ஆனால் இந்த உலகம் உனக்கு புதிய வாய்ப்புகளை தந்து கொண்டு தான் இருக்கின்றது எல்லோரும் செய்வதை நீ ஏன் செய்ய வேண்டும் உனக்கென்று ஒரு புதிய திட்டம் வரும் அப்பொழுது நீ தயங்காமல் செயல்படு ஆதரக்கு துணையாக நான் இருக்கின்றேன் நீ செய்யும் செயல் அனைத்தையும் உன் மனம் மகிழும் படி செய்ய நான் தூண்டுகின்றேன் அவசரப்படாதே நீ நினைத்த நாளில் சில நிகழ்வுகள் நடக்க வேண்டும் என்கிறாய் அது நடந்தால் என்ன பாதிப்புகள் வரும் என்பதை அறிந்தவர் நான் என்பதால் நான் அவை நடக்க வேண்டிய காலத்தில் சிறிய மாற்றம் செய்து உள்ளேன் உனக்கு எந்த நேரத்தில் நடந்தால் நல்லதோ அந்த நேரத்தில் நடக்கும் நிச்சயம் நடக்காமல் போகாது வெகு நேரமாக உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் தரத்தான் பரிசாக காத்து கொண்டு இருக்கின்றேன் சந்தோஷமே உன்னுடைய வாழ்க்கையில் இனி பரிசாக போகின்றது நான் இருக்கின்றேன் ஓம் முருகா